குர்துபான்னு ஒரு ஊர் இருந்துச்சு ஸ்பெயின்ல. எட்நூறு ஆண்டு காலம் முஸ்லீம்கள் ஆட்சி செஞ்ச ஊர் ஸ்பெயின், மிகப்பெரிய நாடு. அதுல குர்துபான்னு ஒரு பெரிய நகரம். அந்த குர்துபாவுடைய கவர்னர் தன்னுடைய மகள் மகனுக்கு திருமணத்துக்காண்டி மணமகள் தேடுறாரு. தன்னுடைய மகனுக்கு, ஒரு கவர்னருடைய மகன், ரொம்ப பெரிய இடம். அப்ப அவர் நல்ல மார்க்கு பற்று மிக்கவர். அவர் என்ன அறிவிப்பு செய்யறார் அப்படின்னு சொன்னா, இந்த குர்துபா நகரத்தில் யார் குரானை மரணம் செய்த ஹாஃபிலா பெண்மணிகளோ அவர்கள் அதற்கு அடையாளமாக இரவு நேரத்துல தனது வீட்டில் மெழுகுவர்த்தியை ஏற்றி வைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு செய்வார். இப்ப எந்த வீட்டுல மெழுகுவர்த்தி எரியுதோ அந்த வீட்டுல ஹாஃபிலா பெண் இருக்கிறார், என் மகனுக்கு நான் மனம் முடித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்றப்ப அந்த அறிவிப்புக்கு பின்னால் பார்த்தால் அவர் அப்படியே ஆச்சரியப்பட்டு போனாராம். காரணம், அந்த ஊரின் எல்லா வீடுகளிலும் மெழுகுவர்த்தி எரிகிறது, எல்லா வீடுகளிலும் மெழுகுவர்த்தி. இப்ப என்ன அர்த்தம்? வீடு முழுக்க வீடு தோறும் ஹாஃபிலா பெண்மணிகள். குர்துபா நகரத்துல ஒவ்வொரு வீட்டிலும் குரானை மரணம் செய்த பெண்கள் ஹாஃபிலாக்கள் நிறைந்திருக்கிறார்கள். இப்ப அடுத்து என்னன்னு சொல்லி அவர் யோசிச்சு ஒரு முடிவெடுத்தாராம். நாற்பதாயிரம் ஹதீசுகளை கொண்டிருக்கிற முவத்தா இமாம் இப்னு மாலிக் ரஹ்மத்துல்லாஹ், அந்த ஹதீசுகளை யார் மரணம் செய்திருக்கிறார்களோ அந்த பெண் வீடுகளில் மட்டும் மெழுகுவர்த்தி ஏற்ற வேண்டும். அதுக்கும் நிறைய வீடுகளில் மெழுகுவர்த்தி ஏற்றிருந்தாங்களாம். இப்ப குரான் ஹதீஸின் ஆர்வம், மார்க்கத்தை கற்றுக்கொள்கிற ஆர்வம், இல்மை படிக்கிற ஆர்வம் நிறைந்திருந்த காலங்கள் இருந்தது. கண்ணிமிக்கவர்களே, இன்றைக்கு மக்தபு கூட நம்ம வரமாட்டேங்கிறோம். பெண்கள் கிளாஸ் வைக்கிறாங்க, பெரியவங்க கிளாஸ் வைக்கிறாங்க, விரல் விட்டு எண்ணுகிற அளவுக்கு தான் சொற்பமா வர்றாங்க. சில குறிப்பிட்ட வயதானவர்கள் வர்றாங்க. இப்ப இள வயது பல்வேறு சாக்கு போக்குகளை சொல்லிடுறது. இப்ப எல்லாத்துக்கும் நேரம் இருக்குது, எல்லா இடங்களுக்கும் போறதுக்கு நேரம் இருக்குது, எல்லா வீடுகளுக்கும் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் போறதுக்கு நேரம் இருக்குது. ஆனால் ஒரு ஒரு மணி நேரம் வந்து மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்கு, குரான் ஓதுதலை சரி செய்வதற்கு, மசாயில்களை கற்றுக்கொள்வதற்கு நாம் நேரம் தருவதில்லை கண்ணிமிக்கவர்களே. இன்னும் சொல்ல போனா அந்த குர்துபா நகரத்திலேயே